Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உண்மையை நம்பிட்டு இருக்க சில சயின்டிஃபிக் மித்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மனிதர்களோட பற்கள் வெள்ளையாக இருந்தால் தான் அது ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது உண்மை இல்லை. எல்லா மனிதர்களோட பல்லுமே இயற்கையாகவே எல்லோயிஷாக தான் இருக்கும். ஆட்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களோட பற்கள் வெள்ளையாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே இயற்கையாகவே மனிதர்களோட பற்கள்லாம் எல்லோயிஷாக தான் இருந்துச்சு.
ஐயா, இது கோரப்பல்லு, பல வருஷமா துரு பிடிச்சு போய் கிடக்கு. பல்லு விலைக்கு பதினெட்டு வருஷம் ஆகுது.
பதினெட்டு வருஷமா?
ம், பூரா பாய்சன்.
ஐயோ,
என் பல்ல பூரா பாரு, ப்ளூவா இருக்கு பாத்தியா?
நம்ம இது வரைக்கும் போலார் பியர்ஸ் வெள்ளையாக இருந்ததாக பார்த்துருக்கோம். ஆனால் அது உண்மையிலேயே வெள்ளையாக இருக்காது. போலார் பியர்ஸோட கலர் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பேரண்ட் தான். அது வந்து ஸ்னோவில் இருக்கனால தான் நம்மளுக்கு ஒயிட் கலரில் தெரியுது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு எங்க தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
நம்ம யூஸ் பண்ணுற பணம்லாம் பார்த்திங்கன்னா நார்மல் பேப்பரால் உருவானது கிடையாது, அது காட்டனால் உருவானது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நம்ம எல்லாரும் நினச்சிருப்போம் வவ்வாலுக்கு கண்ணு தெரியாது, அது எக்கோ சவுண்டை வச்சு தான் வேட்டையாடுது அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஆனால் வவ்வாலுக்கு கண்ணு தெரியுமா? அது நைட்டு மட்டும்தான் எக்கோ சவுண்டை வச்சு வேட்டையாடுமா. நம்ம உடம்புல அஞ்சு சென்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது பொய். நம்ம உடம்புல இருபத்தி ஓருக்கும் மேற்பட்ட சென்ஸ் இருக்குது அப்படின்றது தான் உண்மை.
பண்ணி
என்னடா சொன்ன?
பண்ணி.
தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிச்சாரு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் பல்பை எப்படி எரியுறதுன்னு மட்டும்தான் கண்டுபிடிச்சாரு. அதை அமர்த்துறதுக்கு அவருக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் அவர் பல்பே கண்டுபிடிச்சாரு. பொதுவாகவே சன் பார்க்கும்போது நம்மளுக்கு ரெட்டிஷ், எல்லோ இல்லாட்டி ஆரஞ்சு இந்த மாதிரி கலரில் தான் தெரியும். ஆனால் உண்மையிலேயே சன்னோட கலர் என்னென்னா ஒயிட் தான். மற்ற பிளானட்ஸ்லேருந்து சன்னை பார்க்கும்போது அது ஒயிட் கலரில் தான் தெரியும். பூமியிலேருந்து பார்க்கும்போது மட்டும் ஏன் சன் ஆரஞ்சு, எல்லோ, ரெட்டிஷ் கலரில் தெரியுது? அது ஏன்னா நம்ம அட்மாஸ்பியரை தாண்டி சன்னோட ஒளி கதிர்கள் வரும்போது ஒளி சிதறல்னால தான் நம்மளுக்கு அப்படி தெரியுது. நம்ம பொதுவாகவே படங்களில் பார்த்துருப்போம், சிவப்பு கலரை பார்த்தா மாடு முட்டை வரும் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அது உண்மை கிடையாது. ஆக்சுவலாக மாடுகளுக்கெலாம் கலர் பிளைண்ட்னஸ் இருக்குது. அதனால ரெட்டு, ப்ளூ அந்த மாதிரிலாம் அதுக்கு வந்து தெரியாது. அதனால இது ரொம்ப சுத்த பொய். இந்த ஒரு மித்தை நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே கேட்டு வளர்ந்துருப்போம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு நிறைய எண்ணெய் தடவுனா தான் நிறைய முடி வளரும் அப்படின்னு நல்லா சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு முத் ஆக்சுவலாக எண்ணெய்க்கும் முடிக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
நீங்கள் என்ன தடவுனாலும் சரி தடவலைனாலும் சரி முடி அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு தான் இருக்கும். அப்புறம் எதுக்கு நம்ம எண்ணெய் தடவுறோம்? அது எதுக்குன்னா நம்ம பாடி டெம்பரேச்சரை கூல் பண்ணுறதுக்கான தான் நம்ம எண்ணெயை தடவுறோம். ஆஸ்ட்ரிச்லாம் அதுக்கு பயமாக இருந்தால் அதோட தலையை மண்ணுக்குள்ளே புதைச்சிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது உண்மையான்னு கேட்டால் கிடையாது, அது ஒரு மித். அதுக்கு பயமாக இருந்தால் அது வேகமாக ஓடி போயிருமே தவிர அதோட தலையெல்லாம் ஒன்றும் மண்ணில் புதைச்சிக்காது. இந்த மித்தை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது என்னென்னா, நம்ம ஒருத்தவங்க தோள் மேலே கை போட்டால் அவங்க குள்ளமாயிருவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. அப்படிலாம் வந்து அவங்க குள்ளமாக மாட்டாங்க. இந்த இதை கண்டிப்பாக நம்ம ஸ்கூல்லேயோ இல்லை வீட்லேயோ கேட்டிருப்போம். And apple a day keeps a doctor away. அதாவது ஒரு நாள் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா நம்ம டாக்டருக்கு போக அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு மித்து தான். ஆப்பிளில் வெறும் ஃபைபர், விட்டமின் சி மட்டும்தான் இருக்குது. ஆனால் நம்ம பாடிக்கு இன்னும் நிறையா நியூட்ரியன்ஸ் தேவைப்படும். அதனால் ஆப்பிள் மட்டும் நம்மளால் நம்மளோட நியூட்ரியன்ஸ் எப்படி ஃபுல்ஃபில் பண்ண முடியும்? ஸோ இது ஒரு மித்து தான். பச்சோந்திகள் எந்த இடத்துல இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தன்னோட கலரை மாற்றிக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அது ஒரு மித். அது மூடுக்கு ஏற்ற மாதிரி தான் கலரை மாற்றிக்குமா. அது மட்டும் இல்லாமல் மற்ற பச்சோந்திகளோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்காகவும் தான் தன்னோட கலரை மாற்றிக்குமா. மழையில் நனைஞ்சால் கோல்டு பிடிச்சிடும்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது உண்மை கிடையாது, அதுவும் ஒரு மித்து தான். மழைக்கும் கோல்டுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. ஒரு வைரஸ்னால் தான் நம்மளுக்கு கோல்டே வருது. நம்ம கண்ணை திறந்துட்டு தும்முனா கண்ணு வெளியே வந்து விழுந்துடும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனால் அது உண்மையான்னு கேட்டால் கிடையாது, அதுவும் ஒரு மித்து தான். கண்ணை திறந்துக்கிட்டே தும்முறது ஒரு சாத்தியமான விஷயமே கிடையாது. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, நம்ம தும்மும் போது நம்மளோட கண்ணு ஆட்டோமேட்டிக்காக மூடிடும். அப்படியே நம்ம மூடாமல் இருந்தாலும் நம்ம கண்ணு வெளியே விழுந்துருமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நம்மளோட கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்டை ஓட்டோட ஆறு மசில்ஸால் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம ஐ டொனேட் பண்ணுறதை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒருத்தவங்களோட கண்ணை அப்படியே தூக்கி இன்னொருத்தவங்க கண்ணில் வச்சுருவாங்களா? கிடையாது. அவங்களோட ஐ கார்னியாவை மட்டும்தான் எடுத்து இந்த பேஷண்ட்டோட கண்ணில் வைப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு மித்து தான். நம்ம சாப்பிடும் போது தண்ணி குடித்தா குண்டாயிருவோம்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது உண்மையான்னு கேட்டால் கிடையாது, அதுவும் ஒரு மித்து தான். நம்ம சாப்பிடும் போது தண்ணி குடிக்கிறதுக்கும் நம்ம குண்டாங்கிறதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. நம்ம சாப்பிடும் போது தண்ணி குடித்தா நம்ம டைஜஷனை அது ஸ்லோ பண்ணும், அவ்வளோதான். மின்னல் ஒரே இடத்துல ரெண்டு வாட்டி அடிக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மையான்னு கேட்டால் கிடையாது, அதுவும் ஒரு மித்து தான். எம்பையர் பில்டிங் அப்படின்னு சொல்கிற ஒரு பில்டிங்கை மட்டுமே மின்னல் இருபத்தி மூணு வாட்டி தாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதரை மின்னல் ஏழு வாட்டி தாக்கியிருக்கு. தாமஸ் ஆல்வா எடிசன் தான் பல்பை கண்டுபிடிச்சா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது உண்மை இல்லைங்க, அதுவும் மித்து தான். பல்பை கண்டுபிடிச்சது வேறவங்க, இவர் ஜஸ்ட் அதை டெவலப் மட்டும் தான் பண்ணார். ஸோ இதுவும் ஒரு மித்து தான்.
சில சுகர் பேஷண்ட்ஸ்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கற்கண்டு அதெல்லாம் சாப்பிட்டா சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து ஒரு மித்துங்க. நீங்கள் எந்த ஸ்வீட் சாப்பிட்டாலும் அதில் கேலரிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு சுகர் லெவல் அதிகமாக தான் ஆகும். நம்ம படத்துலலாம் பார்த்துருப்போம், பூட்டை கன்னை வச்சு உடச்சிருப்பாங்க. ஆனால் கன்னை வச்சு பூட்டை உடைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இது ஒரு மித் தான். ஏன்னா பூட்டெல்லாம் வந்து அயனால் ஆனது. ஸோ அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். புல்லட்டை வச்சு தான் பூட்டை உடைக்க முடியாது. நம்ம வேர்க்க விறுவிறுக்க வேலை செஞ்சால் உடம்பு குறையும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது உண்மையான்னு கேட்டால் கிடையாது. நம்ம வேலை செஞ்சால் உடம்பு குறையும், ஆனால் வேர்த்தாலாம் உடம்பு குறையாது.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இது உண்மையான்னு கேட்டால் இல்லை, இதுவும் ஒரு மித்து தான். இந்த மாதிரி குளிர்ச்சியான உணவுகளில் சளி பிடிக்கிற மாதிரி ஒரு வைரஸ் இயற்கையாகவே கிடையாது. இப்போ ஒருத்தர் தும்முறாருன்னா அந்த வைரஸ் காற்றால் தான் பரவுது. அதனால் இந்த குளிர்ச்சியான உணவுகளில் இயற்கையாகவே இந்த வைரஸ் கிடையவே கிடையாது. அதனால இந்த குளிர்ச்சியான இதுலேருந்து நம்மளுக்கு சளி ப வாய்ப்பே கிடையாது. நம்ம நம்ம மூளையை அஞ்சு சதவீதம் தான் யூஸ் பண்ணுறோம், அயன்ஸ்டீனே பத்து சதவீதம் யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு மித்து தான். ஏன்னா நம்ம நம்ம மூளையை முழுசாக தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அது ஆனால் அது ஒரு நேரத்தில் பதினாறு சதவீதம் தான் ஆக்டிவேட்டாக இருக்கும். அது எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ரூமில் இருந்தோம்னா நம்ம அங்கே லைட் போடுவோம், கிச்சனில் இருந்தோம்னா கிச்சனில் லைட் போடுவோம். இந்த மாதிரி நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே மட்டும் தான் நம்ம லைட் போடுவோம். ஏன்னா நம்ம வந்து கரண்ட்டை சேமிக்கிறோம். அதே மாதிரி மூளை அதோட எனர்ஜியை சேமிக்குது. ஏன்னா நம்ம உடம்புலையே அதிக எனர்ஜியை கன்சியூம் பண்ணுறது நம்ம மூளை தான். நம்ம மூளையே டயர்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளும் டயர்ட் ஆகிடுவோம். ஸோ மூளை அதோட எனர்ஜியை சேமிக்கிறதுக்காண்டி இந்த ஒரு ப்ராசஸை பண்ணுது. ஆனால் மூளை முழுசாக இயங்கிட்டு தான் இருக்குது. எங்கெங்கே எந்த பகுதி தேவையோ அங்கங்கே மட்டும் ஆக்டிவேட் ஆகிக்குது.
இப்போ நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணும்போது நம்ம கூடால பூனை போயிடுச்சுன்னா அது கெட்ட சகுனம்னு சொல்லி வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம பார்த்த மித்தில் எது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.